தலைமுடியை நன்கு வளரச் செய்யும் நெல்லிக்காயின் மருத்துவ குணங்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முடிக்கு அழகே அதன் கருப்பு நிறம்தான். அத்தகைய கருமையான முடி தற்போது பலருக்கும் கிடையாது. ஏனெனில் நமது வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்கள் ஆரோக்கியமற்றதாக இருப்பதால் அது முடியையும் பாதிக்கிறது. இயற்கை நமக்கு பல நல்ல மருந்துகளை கொடுத்துள்ளது. அந்த வகையில் நெல்லிக்காய் தலைமுடி வளர்வதில் பெரும் பங்காற்றுகிறது. கூந்தல் வளர்ச்சியை அதிகரிக்கும் நெல்லிக்காயின் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். நெல்லிக்காய் கூந்தல் வளர்ச்சியை அதிகரிப்பதற்கு மட்டும் பயன்படுவதில்லை, கருமையான கூந்தலை பெறவும் உதவியாக உள்ளது. ஒரு நெல்லிக்காயை எடுத்து அதை சிறு துண்டுகளாக நறுக்கி அவற்றை நன்கு நசுக்கி சாறு எடுத்து உங்கள் மயிரிழைகளில் தடவி மசாஜ் செய்து வர முடி செழித்து வளரும். மேலும் நெல்லிக்காய் எண்ணெய் கொண்டு வாரத்திற்கு 2 முறை மசாஜ் செய்து வந்தால் கூந்தல் கருமையோடும் அடர்த்தியோடும் வளரும். 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் நெல்லிக்காய் பொடி, தாண்டிக்காய் பொடி, மருதாணி பொடி, கறிவேப்பிலை பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, வெட்டிவேர், ரோஜா இதழ்கள், சந்தனப்பொடி ஆகியவற்றை ஒவ்வொன்றிலும் 10 கிராம் எடுத்து அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வைக்கவும். இந்த கலவையை 4 நாட்கள் வெயிலில் வைக்க வேண்டும். பின்னர் ஒரு வெள்ளை துணியை கொண்டு எண்ணெயை வடிகட்டி குளிக்கும் முன் இதை தலையில் தேய்த்து வந்தால் முடி கருமையாகும். அத்துடன் தலைமுடி அடர்த்தியாக வளரும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் ஆகியவற்றை அரைத்து தேங்காய் பாலுடன் கலந்து தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து குளிக்க வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் முடி நன்கு வளர்வதோடு மயிர்கால்களும் நன்கு வலுப்பெறும். இரவில் 2-3 நெல்லிக்காய்களை தண்ணீரில் ஊற போட்டு காலையில் அந்நீரில் எலுமிச்சம்பழத்தை பிழிந்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி உதிர்வது நிற்கும். செம்பட்டை முடியும் நிறம் மாறும். தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர், நல்லெண்ணெய் 1 லிட்டர் எடுத்து அதனுடன் நெல்லிக்காய் சாறு அரை லிட்டர் சேர்த்து நெல்லிக்காய் நீர் வற்றும் வரை காய்ச்சி வடிகட்டி வாரத்தில் இருமுறை தலையில் தேய்த்து வர இளநரை வருவதை தவிர்க்கலாம். பொடுகு தொல்லை இருப்பவர்களுக்கு முடி உதிர்தல் அதிகமாக இருக்கும். பொடுகை கட்டுப்படுத்தும் பொழுது முடி உதிர்தல் நின்றுவிடும். பொடுகு அதிகம் உள்ளவர்கள் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காயை புளிக்காத மோருடன் கலந்து தேய்த்து குளிக்கலாம். விரைவில் பொடுகு தொல்லை குறையும்.